ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சந்தைக்கு போகிறோம். வாங்க, அம்மாவும் நானும் சந்தைக்கு போகிறோம். எப்படி நாங்கள் போய் காய்கறியெல்லாம் வாங்குறோன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சந்தைக்கு போகலாம் வாங்க.
போகலாமா? இப்போ தான் எல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. கொஞ்சம் பேர் தான் இப்போ தான் ஆரம்பமாக இருக்குது.
இந்த சந்தை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பக்கத்தில் அப்படியே நாலு எட்டி நடந்து போனோம்னா பக்கத்துலேயே சீக்கிரமாக சந்தை வந்துடும். சந்தையில் ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்கிறதும் எப்படின்னு பார்க்கலாம். அம்மா சொரக்காய் பார்த்து எடுத்துகிட்ருக்குறாங்க. அவங்க காய்கறி கொஞ்சம் பக்கத்தில் வாங்கிட்டோம் முன்னாடியே.
எவ்வளோண்ணா?
நீ உள்ளே சந்தைக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் முன்னாடி இருக்கிற கடையிலேயே கொஞ்சம் வாங்கிடுவோம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் கூறு கட்டி வச்சுருக்கிறது அந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். கூறுக்காய் தான் நிறைய வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் அந்த கூறுக்காயெல்லாம் எடுக்க மாட்டோம். ஏன்னா நிறைய சொத்தை இருக்கும். பார்த்தீங்கன்னா நாலு தேங்காய் ஐம்பது, அஞ்சு தேங்காய் ஐம்பது அந்த மாதிரி சைஸை பொறுத்து விற்கும் சந்தையில். இப்போ நம்ம வந்து யோசனை பண்ணிட்டு போனோம்னா ஒரு வாரத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு எல்லாமே வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா அரசாணிக்காய் வந்திருக்கு பாருங்கள் சந்தையில்.
அரசாணிக்காய் இருக்குமா? ஆனால் நல்லா காயாக இருக்கு, பழுத்ததாக இல்லை.
எல்லாமே அதாவது துண்டு துண்டாக போட்டு வச்சுருப்பாங்க.
வெங்காயம் நல்லா இருக்கு.
அதெல்லாம் ஒரு துண்டு இருபது ரூபா அந்த மாதிரி. வெள்ளை பூசணிக்காய் ஒரு துண்டு இருபது ரூபா அந்த மாதிரிலாம்.
கிலோ நாற்பது ரூபாயா? நாற்பதாம்மா கிலோ.
வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு அந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்துச்சு.
வாழைப்பூ, காலிஃப்ளவர்.
எல்லாமே இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும். சந்தையில் பார்த்து வாங்கிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே இப்போ வந்து அந்த கூர்க்காய் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இப்போ நாங்கள் தேங்காய் கடைக்கு வந்துட்டோம். முக்கியமாக இந்த இடத்துல தான் வந்து தேங்காய் வாங்குவோம். நிறைய தேங்காய் இருக்கும். நாலு காய் பத்து, மூணு காய் பத்து ஐம்பது, ஒரு காய் பத்து ரூபாயிலேருந்து விற்கிங்க. இது வந்து அம்மா வந்து எப்போவுமே மூணு தேங்காய் ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
பார்த்து போடு. இந்தா.
நாங்கள் மூணு தேங்காய் வாங்கினோம். முக்கியமாக தேங்காய்க்கு வேண்டி தான் நாங்கள் சந்தைக்கே போவோம். பாருங்கள், நாடு தக்காளி எல்லாமே தக்காளியெல்லாம் வேணுங்கிற அளவுக்கு வந்து குமிஞ்சு கிடக்குது. ஒன்றேகால் கிலோ நூறு அந்த மாதிரி, ஒன்றேகால் கிலோ ஐம்பது, நூறு இல்லை சாரி ஐம்பது அந்த மாதிரி.
வாங்க முடியாது.
ரெண்டரை கிலோ வெங்காயம் நூறுரூவா அந்த மாதிரி விற்றுட்டு இருந்துச்சு. அவ்வளோதாங்க. நாங்கள் பார்த்துட்டு அப்படியே சந்தையை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு எங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நம்ம சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. என்னென்ன பொருள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அம்மா, சந்தையில் நம்ம இப்போ என்னென்ன பொருள் எவ்வளோக்கு ரேட் வாங்கியிருக்கோம்னு காமிச்சிடலாம்.
சரி.
ஆ, என்னென்ன வாங்கினீங்க? கீரை வாங்கினோமா?
ஆமாம்,
சிறுகீரை வாங்கியிருக்கோம். தேங்காய் நல்லா பெரிய பெரிய தேங்காய்ங்க.
மண்டை மண்டையா சோடு தேங்காய் கடையில இருக்காது.
ம்
இருந்தாலும் முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவேன்.
ம் தேங்காய் வாங்கியிருக்கோம்.
சின்ன அஞ்சு ரூபாய்க்கு பாரு கருவேப்பிலை மல்லித்தழை எவ்வளோ.
அப்படியே ஒரு மரத்தையே கொடுத்துட்டானுங்களாட்டிருக்கு பிடிச்சி.
ஆமாம், அஞ்சு ரூபாய்க்கு
ம் ம்
ஒரு லுல்லு கொடுக்குறாங்க. இதெல்லாம்
மேராக்காய், சொரக்காய், அப்புறம் என்ன வாங்கினோம்? பீன்ஸு, அவரைக்காய் எல்லாம் கலந்து கொடுத்துட்டானா.
இது எல்லாம் தனித்தனியாக எடுத்து வைக்கிறது. தேங்காய் எவ்வளோ எவ்வளோ பெரிய காய் பாரு. மூணு காய் இது ஐம்பது ரூபா. மூணு காய் மண்டை மண்டையா.
இந்த மூ மூணு தேங்காய் ஐம்பது ரூபா. ஆ ஆ ம்
சொரக்காய் இருபது ரூபா, கேரட் கேரட்டு இருபது ரூபா, பீன்ஸ் இருபது ரூபா, இது இருபது ரூபா, உருளைக்கிழங்கு மேராக்காய் இருபது ரூபா,
ம் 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 உருளைக்கிழங்கு, மேரக்காய். ம்
அவரைக்காய் இருபது ரூபா, கீரை ஒரு கட்டு இருபது ரூபா, கொத்தமல்லி கருவேப்பிலை பாரு ஒரு செமையாக கொடுத்துட்டான் பத்து ரூபாய்க்கு.
ம் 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 அதான் அதான் இவ்வளோ ம் இவ்வளோதாங்க நாங்கள் சந்தையில் வாங்கினோம்.
எப்படி அதுக்கு தான் சந்தைக்கு போகிறோம். சந்தைக்கு போனால் வேணுங்கிறது வாங்கலாம்.
இதுக்கு மேலே வந்து நாங்கள் சந்தையில் வாங்கினாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. சீக்கிரமாக ஒரு மாதிரி கேரட் எல்லாமே ஒரு மாதிரி போயிடும்.
ரொம்ப ப்ரெஸ் பண்ணி போகிறது இந்த தேங்காய்க்காக.
கரெக்டாக. ஆமாம், தேங்காய்க்காக தான் நாங்கள் சந்தைக்கே போகிறது.
தேங்காய் இல்லைன்னா எங்களுக்கு முடியாதுமா. வாரம் நாலு காய் வேணும்.
இன்னும் நிறைய பொருள் வாங்கலாம். ஆனால் இப்போ எல்லாம் வீணாக
வீட்டில் ஒரு காய் இருக்குது, அதனால மூணு காய் வாங்கியாந்தேன்.
போதும்னு சொல்லி வாங்கிட்டோம். குருமாக்கு கேரட் பீன்ஸ் எல்லாம், அப்புறம் வந்து சாம்பாருக்கு மேரக்காய், அவரைக்காய் இதெல்லாம் க சாம்பாருக்கு, சொரக்காய் வந்து கடைஞ்சிக்குவோம். அப்புறம் கீரையும் கடையிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாலு நாளைக்கு அப்புறம் இடையில ஞாயிற்றுக்கிழமை வேறு வருது இல்லைங்க, அதனால் இவ்வளோதான்.
அதுக்கு கறி சொரியெல்லாம் போடணும்.
அதனால் சிக்கன் ஏதாவது எடுப்போம்ல ஞாயிற்றுக்கிழமை, அதனால் இப்படி
அது வேற வந்துடுது இடையில ஞாயிற்றுக்கிழமை.
அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னென்னு தக்காளி பழம் என்ன ரேட்டுன்னு சொல்லிடு.
சிம்பிளா சின்ன சந்தை.
நம்ம வாங்கலை, தக்காளி நம்ம வீட்டில் இருக்குது. என்ன ரேட்டு?
மூணு கிலோ மூணு கிலோ நூறுரூவா.
மூணு கிலோ நூறு.
மூணு கிலோ.
அப்புறம் நாட்டு தக்காளி ஐம்பது ரூபா சொன்னாங்க இல்லை?
நாட்டு தக்காளி நாற்பது ரூபா.
நாற்பதா? Okay okay. வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி தாங்க சந்தையில் விற்கும். நம்ம போயிட்டோம்னா ஒரு ஒரு வாரத்துக்கு வேண்டியதை நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம்னா கடைக்கு போக வேண்டியதில்லை.
சின்ன வெங்காயம் மூணு கிலோ நூறு.
கடைக்கெலாம் போனோம்னா ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறாங்க இப்போ க விலையெல்லாம்.
ஐயோ
அவ்வளோதாங்க, நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன், நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறுக்கு அஞ்சு கம்மியாக இருக்குது.
அஞ்சு கம்மியாக இருக்குது.
எல்லாருமே இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ம் ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.